Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. இன்று தேய்பிறை அஷ்டமி விரத நாள். காலபைரவரை வழிபட அற்புதமான பலன்கள் கிடைக்கும். திருஷ்டி, கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் விலகும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் திருமயம் கோட்டை பைரவருடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆனி மாதம் நாலாம் நாள். இன்று காலை பத்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிஷம் வரை சப்தமி திதி உள்ளது. அதன் பின்னர் அஷ்டமி திதி உள்ளது. இன்று இரவு பத்து மணி ஒரு நிமிஷம் வரை பூரட்டாதி நட்சத்திரமும் அதன் பின்னர் உத்திரட்டாதி நட்சத்திரம் உள்ள நாள். இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூணு நிமிஷம் வரை மரணயோகமும், இரவு பத்து மணி ஒரு நிமிஷம் வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் சித்த யோகமும் உள்ளது. இன்று ஆயிலியம் மற்றும் மக நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டிரம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், குளிகை நேரம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உங்களுடைய உழைப்புக்கு நிச்சயமாக ஒரு பலன் கிடைக்கும். யோசிக்காதீங்க. சில விஷயங்கள் இழுபறியாக தடையாக இருந்தாலும் எப்படியோ வெற்றி உங்கள் பக்கம்தான். எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், டீச்சிங் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், டீச்சராக, எஜுகேஷன் கன்சல்டண்ட்டாக இருப்பவர்கள், பிரின்சிபலாக, ஹெச்ஓடியாக, லெக்சரராக, ப்ரொஃபஸராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்யும் சில மாணவர்களுக்கு அது சம்பந்தமான விஷயங்களில் நல்ல செய்திகள் வந்து சேரும். கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்த பிரச்சனை குறையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு.
ரிஷபராசி அன்பர்களே, நல்ல சிந்தனை வரக்கூடிய நாள். திங்கிங் தாட் நல்லா இருந்தால் தான் எந்த விஷயத்தையும் நல்லபடியாக எக்ஸிக்யூட் பண்ணலாம். அதனால் சிந்திக்கணும். சிந்தனைங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்காக ஓவராக சிந்திக்கக்கூடாது. முக்கியமான விஷயங்களை நம்ம பண்ணுறதுக்கு முன்னாடி எப்போவுமே திங்கிங் பண்ணிவிட்டு, தாட் பண்ணிவிட்டு, பிளான் பண்ணிவிட்டு எக்ஸிக்யூட் பண்ணுறது பெட்டர். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கோங்க. தம்பதிகளிடையே மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். அதே மாதிரி மறுமணம், செகண்ட் ஆர் தேர்ட் மேரேஜுக்காக முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையும். வாடகை வீட்டில் இருக்கோம், வேறு வாடகை வீட்டுக்கு மாறணும் அப்படின்னு நினைப்பவர்கள் அது சம்பந்தமான விஷயங்களிலே நல்லா சிந்தித்து நல்ல முடிவை எடுக்கக்கூடிய ஒரு நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. மிதுனராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். திடீர் திடீர்னு சில செலவுகள் வந்து சேரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத செலவை அவாய்ட் பண்ணுறது நல்லது. லக்ஸரி ஐட்டம்ஸ் வாங்கும் பொழுது பட்ஜெட்டுக்கு மீறி வாங்காதீங்க. Credit card, debit card, U P I டிரான்சாக்ஷனில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த ஸ்பேம் காலில் மாட்டிக்கிறது, டிஜிட்டல் அரெஸ்ட், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சில பேருக்கு பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு நாள். தம்பதிகளிடையே மகிழ்ச்சியான நாள். ரீசெண்டாக கல்யாணம் பண்ணியவர்கள், திருமணமானவர்களுக்கு சில நல்ல செய்திகள் வந்து சேரும். சொந்தமாக ஒரு இடம், நிலம், பூமி, கா காணி, மனை இதெல்லாம் வாங்கணும்னு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கடகராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சில விஷயங்களில் ரொம்ப அவசரப்படக்கூடாது. நிதானமாக பண்ண வேண்டியது கட்டாயமாக இருக்குது. வேலை தேடுவோருக்கு கூடுதல் முயற்சி தேவை. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேர்றதுக்கு எடுத்த முயற்சியில் சில தடை தாமதம் வரும். நல்லதுன்னு நினச்சிக்கோங்க. வரும் நாட்களில் அல்லது வரும் வாரங்களில் அந்த நிலைமை மாறும். வெளிநாட்டில் வேலை செய்வோருக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். அதே மாதிரி காதலர்களிடையே சில பிரச்சனைகள் வரும். விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. சங்கடங்கள் தீர்க்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு.
சிம்ம ராசி அன்பர்களை, சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புது முயற்சியிலே கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு சில நெருக்கடிகள் வரும். ஆனால் வர்ற நாட்களில் அந்த நிலைமை மாறும். சகோதர வழியிலே சில பிரச்சனைகள், செலவுகள்லாம் வந்து போகும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர்ஸ், ஹாஸ்பிட்டல் நடத்துபவர்களுக்கு, கிளினிக் நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான ஒரு நாள். மாலை நேரத்தின் பின்னர் பிரயாணங்கள் முடிஞ்சால் நைட் ட்ராவலை நீங்கள் அவாய்ட் பண்ணுறது கொஞ்சம் நல்லது. அதே மாதிரி புது காரியங்கள் பண்ணும் பொழுது குலதெய்வத்தை வழிபட்டுட்டு நீங்கள் ஆரம்பிக்கிறது உங்களுக்கு சங்கடங்கள், பிரச்சனைகளை வந்து நீக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. கன்னிராசி அன்பர்களே, சிறப்பான நாள், நல்ல செய்திகள் உண்டு. தாய் தந்தையருடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீங்க. அதே மாதிரி சில விஷயங்களை கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கணும். எல்லா விஷயத்தையும் எல்லார்ட்டையும் நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடாது. குறிப்பாக நம்ம ஒரு வீடு வாங்குறோம்னா அது அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சு கிரகப்பிரவேசத்துக்கு போகிற மட்டும் கொஞ்சம் கவனமாக எல்லார்ட்டையும் எல்லா விஷயத்தையும் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. முக்கியமாக சொல்கிறவங்கள்ட்ட சொல்லுங்கள், எல்லார்ட்டையும் எல்லாத்தையும் ஷேர் பண்ணாதீங்க. பேங்க் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். வெளிநாட்டில் வேலை செய்வோருக்கு அனுகூலமான நாள். ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ இது சம்பந்தமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி பெண்களுக்கு இனிமையான நாள், நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. துலாம் ராசி என்பர்களே, செயலால் முன்னேறும் நாள். ஆக்டிவிட்டி இருந்தால் தான் உங்களுக்கு பெனிஃபிஷியலாக இருக்கும். ஸோ ஆக்டிவிட்டீஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இன் லைஃப். வீட்டிலே அமைதியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். சகோதர வழியிலே நன்மை உண்டு. கலைஞர்களுக்கு உரிய மரியாதை, கௌரவம் எல்லாம் கிடைக்கும். குறிப்பாக சினிமா சினிமா சின்னத்திரையில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், கோல்டு சில்வர் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஜுவல்லரி ஷாப் வைத்திருப்பவர்கள், அடகு கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. அதே மாதிரி ஃப்ரான்ச்சைசி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கும் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. விருச்சிக ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். எல்லா விஷயத்துலையும் ரொம்ப ஸ்டபனாக இருக்காதீங்க. எதில் இருக்கணுமோ அதில் இருக்கணும். எல்லாத்துலேயும் இருந்தால் அதுக்கு மரியாதை இருக்காது. பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாட்ச் பண்ணுறது கொஞ்சம் நல்லது.
Share market ட்ரேடிங்கில் இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஆன்லைனில் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வரும், பயன்படுத்திக்கிங்க. யோகா ட்ரைனராக இருப்பவர்கள், ஆன்லைனில் கிளாஸ் டீச்சிங் எடுப்பவர்கள், டியூஷன் சென்டர் நடத்துபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்கள், டெய்லரிங் செய்பவர்களுக்கெல்லாம் புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. தனுசு ராசி என்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கணும். தேவையில்லாமல் மற்றவங்க விஷயத்தில் தலையிடுறது, அட்வைஸ் பண்ண போகிறது, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. மாணவர்களுக்கு படிப்பிலே கூடுதல் அக்கறை தேவை. சமூகத்திலே நல்ல பெயர் உள்ளவர்களுடைய சில நட்பு உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் ஏதோ ஒரு பெனிஃபிஷியலை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். டாக்டராக இருப்பவர்கள், சர்ஜனாக, ஹெல்த் ஒர்க்கராக, நர்ஸாக பணிபுரிபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். சிலருக்கு வாகன யோகம் உண்டு. புதுசாக ஒரு வெஹிக்கிள் வாங்கணும், பைக்காக இருக்கலாம், காராக இருக்கலாம், கமர்ஷியல் வெஹிக்கிளாக இருக்கலாம், அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அது சம்மந்தமான லோனெல்லாம் நல்லபடியாக உங்களுக்கு சாங்ஷன் ஆகும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. மகரம் ராசி அன்பர்களே, பொறுமையாக நிதானமாக இருக்க வேண்டிய நாள். சில விஷயங்கள்ல அவசரம் காட்டக்கூடாது. தம்பதிகளிடையே சில பிரச்சனைகள் வரும், ஆனால் பேசி தீர்த்துக்குங்க. மூன்றாம் நபர் தலையீட்டை தவிர்ப்பது நல்லது. டைவர்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அது கோர்ட்டாக இருக்கலாம், கேஸாக இருக்கலாம், இதெல்லாம் வந்து சிலருக்கு சாதகமாக அமையும். சட்டத்துறையில் இருப்பவர்கள், லா லாயராக இருப்பவர்கள், லா சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், வக்கீலாக இருப்பவர்கள், ஜட்ஜாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்குது. இன்று விருந்தாளிகள், கெஸ்டோட வர்றது உங்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும், சந்தோஷமாக இருப்பீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. கும்பம் ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். சில விஷயங்கள்ல உங்களுக்கு காரிய ஜெயம், காரியத்தில் வெற்றி ஏற்படும். அதனால உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நாள். பிள்ளைகள் வழியிலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். டிரைவராக, எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக வேலை செய்பவர்கள், ஏஜென்சி எடுத்து நடத்துபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நல்ல ஒரு நாள். தந்தையினுடைய ஆரோக்கியம் மேம்படும். மாணவர்களுக்கு உயர்கல்வி வாய்ப்பு நல்லபடியாக இருக்கும். நான் இந்த ஸ்டேட்டில் போய் படிப்பேன், இந்த கண்ட்ரியில் போய் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சில திங்கிங் தாட்லாம் இருக்கும். இல்லை ஒரு குறிக்கோளோடு இருப்பீங்க. அவர்களுக்கெல்லாம் சம்பந்தமான விஷயங்களில் ப்ரோக்ரஸ், முன்னேற்றம் இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. மீனம் ராசி அன்பர்களே, ஆனந்தமான நாள். ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருந்த சில விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். பிள்ளைகளுடன் இருந்த சில பிரச்சனைகள் வந்து குறையும். ஏதோ ஒரு சம் ரீசனால் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கும், அது வந்து தீர்றதுக்கான வாய்ப்பு உள்ள நாள். எஃப்எம்சிஜி ஹோல்சேல் வியாபாரம் செய்பவர்கள், மளிகை கடை, சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் பிஸ்னஸில் லாபம் உண்டு. ஜாபை பொறுத்தவரையில் கெமிக்கல், மெரீன், ஹோட்டல் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், செஃப்பாக குக்காக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். அரசு ஊழியர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்கை அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. நன்றி, வணக்கம்.